சோரியா இது தேவையாடா வேண்டாம் விட்டுடு அது இல்லைடா தேவராஜ் மாதிரி ஒரு ஆள் கூட சேர்றது ஆ தாயே ம் உனக்கு மேலே நம்பிக்கை இருக்கா இருக்கு எனக்கு தேவராஜ் மேலே நம்பிக்கை இருக்கு அது இல்லைடா உன்னை பெத்த தாய் என்னைக்காவது வந்து என் பிள்ளைக இந்த மாதிரி வளர்த்துருக்கேன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன் எப்படி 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 என்ன பெத்த ஊர் உலகம் எல்லாம் தேடி உன்னை கண்டுபிடிச்சு உன்கிட்ட வந்து என் அருமை பிள்ளையெல்லாம் எல்லாம் ஏடி அப்படின்னு நிச்சயமா கேப்பா ஏன் கேட்க மாட்டா வேணும்னா அந்த மகராட்சி போய் கூப்பிட்டா கொஞ்சம் என்ன பெட்டாமா நீ எங்க இருக்க வா ஓ ஓ என்ன இம் பாப்பா பேர் என்னம்மா மீனாட்சி ஓ ஓ எங்க கூட ஆஸ்பத்திரி ஓ ஆறு மாதம் கழிச்சு குழந்தைய இங்கே கூட்டிட்டு வரணும்

பிள்ளைங்க தான் கடைசி காலத்துல நமக்காக நாலு சுட்டு கண்ணீர் விடுவாங்க, ஆம்பளை பசங்க ஓடுவாங்க அம்மா இருக்கா அப்பா மாதிரி இருக்கா என்ன பேரு சூரியா. எப்படி பண்ண என்ன பேர் வைக்கலாம் அழகி தமிழ் அழகி எப்படி இது சூரிய உனக்கு என்ன வேணா கேக்கலாம் இல்லையா சொல்ல வேணாம் சரி சூர்யாவா நான் யாரு தெரியுதா தெரியும் கரிவர்தன் பழைய எம்எல்ஏ பத்தி கேள்விப்பட்டிருக்கேன் சொன்னாங்க தேவராஜ் கூட ஏ தேவராஜ் தேவராஜ் ஒரு ரவுடி ஒரு புருகி அவ்வளவுதான் இந்த வயசுல நான் எடுத்தேன் வேலைக்கு சேர்த்து விட்டேன் சேர்த்து பத்து வருஷம் நான் போட்டு சாப்பிட்டுட்டு எனக்கு எதிராக போயிட்டான் நன்றி கெட்டவ அதெல்லாம் பரவாயில்ல எனக்கு ஒரு மூத்த மக இருந்தான் அவன் நடு ரோட்ல நாய் மாதிரி கொன்னுட்டான் தெரியும் உங்க பையன் தேவராஜக்குள்ள பண்ண பார்த்தான் அதுவும் தெரியும் இல்லாம தேவராஜும் செய்ய மாட்டான் உனக்கு தேவா பத்தி தெரியாது நீ நான் வந்தது தேவராஜ பெரிய ஆளா பண்ணி காட்டுறேன் இந்த ஊர்ல எனக்கு அப்புறம் நீ தான் இருப்ப வேலை பாசு பண்ண அதில் அந்த அதிகாரம் எல்லாம் என்ன சொல்றேன் தேவராஜன் நண்பன் புரியாம பேசுறிய தேவராஜ் கூட வச்சிருக்கான் தெரியுமா பெரிய பாசமோ நட்போ கிடையாது உனக்கு பயம் கிடையாது யாரா இருந்தாலும் நீ பக்கத்துல இருந்தா அவனுக்கு எதுவும் ஆகாது அதான் பாசமோ நட்போ இல்ல வா வாடவா அவன் கூட இருந்தா அழிஞ்சு சாவேன் உன் கூட வாழ்றத விட தேவா கூட சாகிறது மேல நல்லா வணக்கம் சார் வந்துருக்காரு என்ன இந்த திடீர்னு என்ன தேவாயு சூர்யாவை விட்டுடு நான் உன்னை இந்த ஊர்லயே பெரிய யாராவது சொல்லிருந்தா நான் போனாலும் போயிருப்பேன் இல்ல சூர்யா நீ தேவராஜ மாத்திர என்ன ஒரு மனுஷனா மனுஷன் இது இதுவரைக்கும் தேவராஜ பார்த்தா எல்லாருக்கும் பயம் ஒதுக்கிடுவாங்க ஆனா நீ வந்ததுக்கு அப்புறம் பயம் மட்டும் இல்லை மரியாதையும் சேர்ந்துருக்கு என்னை பார்த்து கையெழுத்து கும்பிட்றாங்க அன்போட நீ நல்லா இருக்கணும்னு மனசு ஆர சொல்றாங்க யாரால ஒன்னால் வந்துடுறேன் எங்கூட வந்துடுறேன் இனிமே இங்கே இருக்கக்கூடாது என் கூட என் வீட்டில் இருக்கணும் வா தேவா இல்லை தேவா எனக்கு இங்க நிறைய பந்தம் இருக்கு என்ன சாக்கடலு தூக்கி வளர்த்துருக்காங்க நான் பசில் அழையும் போது சோறு போட்டு காப்பாற்றுருக்காங்க இவங்களெல்லாம் விட்டுட்டு எப்படி வர முடியும் நான் கூப்பிட்டே வர மாட்டேலே இருக்காங்க தேவா உனக்கு அவ்வளவு பேர் இருக்காங்க எனக்கு நீ மட்டும் தானே இருக்க தேவா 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 பாத்திய பொண்ணு இது பிறந்தப்போ நீ பேரு வச்சு பிள்ளை மாதிரி

Oh, my God.

அங்கப்பா அந்த பொண்ணு இப்படி கையை தூக்கிட்டு வராரு 15 வயசு பொண்ணு என்ன பண்ண சொல்றா ஓதே பிடிச்ச அந்த ரிஸ்பெக்ட் بتا வெட்ட அவகைய இன்னமே ஒரு ஒரு புள தொட முடியாது ஏ இதெல்லாம் ਉਹن பிடிக்காது இந்த சோறு அப்படிதான் என்னாச்சு யாரட்கிற கேக்கலை ஏன் இந்த மாதிரி ஆளு அடித்தடி ஆடு பிடிக்கல இங்க பாரு என்ன அது தெரியல